ரொம்ப கஷ்டம். மிடில் கிளாஸுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான் நகை வாங்குறதெல்லாம்.
இருக்கப்பட்டவங்க பணம் வசதியோடு இருக்கவங்க அவங்க வாங்குவாங்க, எங்களால வாங்க முடியுமா?
இப்படியே போச்சுன்னா நகையை பார்த்தா எதிர்பார்க்கவே முடியாது. நாங்க
ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணணும்னா இவ்வளோ நகை கொடுக்கணும், இது பண்ணணும்ட்டு. அந்த சிஸ்டமை மாத்தினா எல்லாம் சரியா போயிடும்னு நினைக்கிறேன்.
கல்யாண பேச்சு எடுக்கும் போதே பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஐம்பது சவரன் நகை
வந்து இப்போ வாங்க முடியலனாலும் இருக்கிறதையாவது பத்திரமா வச்சுக்கணுன்ற மாதிரி எங்களுக்கு எண்ணம் இருக்குது.
தாலிக்கு தங்கம் அம்மா அம்மா பேர்ல கொடுத்தாங்க, அதை இந்த பேர்ல நிறுத்திட்டாங்க.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
அக்கா, இப்போ பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் நகை விலை அதிகமாகிட்டே இருக்குதுக்கா. இந்த அதிகமாகிட்டே இருந்தால் இதனால் யார் பாதிக்கப்படுவான்னு நினைக்கிறீங்கக்கா?
ஃபஸ்ட்டு வந்து மிடில் கிளாஸில் இருக்கிற எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சோஷியல் ப்ரெஷர் ஆயிருக்கு இப்போது. ஸோ கல்யாணம், எனக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னா நான் இவ்வளோ நகை சேர்க்கணும், கல்யாணத்துக்கு நான் இவ்வளோ நகை கொடுக்கணும். அது வந்து நம்ம வந்து நம்மளோட சோஷியல் ப்ரெஷர்னால நம்மளே ஒரு பெஞ்ச் மார்க்கை வந்து டெய்லி வந்து நகை விலை இன்க்ரீஸ் ஆகுறோ இல்லையோ, நம்ம நம்ம பெஞ்ச் மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த ஸ்டாப்பு நம்மளுக்கு அந்த லிமிட் தெரிஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஃபைனலைஸ் ஆயிரும், எல்லாமே வந்து ஒரு ஸ்டேபிள் ஆயிரும். இப்போ தேவைக்கு நான் வச்சுக்கலாமே தவிர நம்மளாம் வந்து அது நான் ஆசைப்பட்டு கொடுக்கறது வேற, நீ ப்ரெஷர் பண்ணி வாங்குறது வேற. அதுக்கும் வந்து எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா நம்ம தான். ஸோ வந்து நம்ம லிமிட்டை வந்து மற்றவங்க டிசைட் பண்ணுறது இல்லை, நம்மளே வந்து நம்மளோட ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது.
ஓகே, இதனால வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது யார்? நகை விலை இப்போ அதிகமாயிருச்சு, இதனால அதிகமாக பாதிக்கப்படுறது யார்?
மெயினாக வந்து அது வந்து இப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போதே ஒரு பொண்ணு பிறந்துச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு யோசிக்கிறது என்ன, ஐயோ டுவெண்ட்டி இயர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணணும். அதுக்கு நம்ம வந்து இப்போ வந்து அட்வர்டைஸ்மெண்ட், நகை கடையில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதே நீங்கள் எப்படி பண்ணுறாங்க, பொண்ணு பிறந்துச்சா நீங்கள் இப்போலேருந்தே நகையை சேர்க்க ஆரம்பிங்க, நகையை சேர்க்க ஆரம்பிங்கன்னு அந்த வந்து ஒரு அது வந்து ஒரு இதாயிருச்சு நம்மளுக்கு. அது வந்து ஒரு ஆ ப்ரெஷர் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது வந்து நம்ம தான் மெயினாக. அது வந்து என்னதான் இப்போ நம்ம வந்து பொண்ணையும் பையனையும் ஈக்குவலாக தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வைக்கிறோம், எல்லாருக்கும் ஒரே எஜுகேஷன் தான் கொடுக்குறோம். பட் ஸ்டில் வந்து இப்போ ஒரு பொண்ணு பெற்றவங்களுக்கு அந்த நகை சேர்க்கறதுன்றது வந்து ஒரு நீட் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ ஒரு பையன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த நீட் இல்லை. ஸோ இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு பையன் மட்டும்தான் இருக்கான்னா அந்த அம்மாவுக்கு நகை பிடிச்சா நகை எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம், ஆனால் அவங்களுக்கு சேர்க்கணுன்ற ஒரு ப்ரெஷர் இல்லை. ஆனால் இதுவே அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா அந்த பொண்ணை படிக்கவும் வைக்கணும், நகையும் சேர்க்கணும்னு ஒரு ப்ரெஷர் இருக்குது. அந்த அம்மாவுக்கு பிடிக்குதோ இல்லையோ, அவங்க வீட்டில் வசதி இருக்கோ இல்லையோ, பட் ஆனால் நகை சேர்க்கணும், எப்படியாவது சேர்க்கணும். இப்போ நீ வந்து உன் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா, இவ்வளோ சவரன் தான் நீ போடணும்னு ஒரு பெஞ்ச் மார்க் நம்மளாவே செட் பண்ணிட்டு போகிறோம்.
ஸோ அதை வந்து எனக்கு வந்து அது தப்புன்னு எனக்கு தோணுது. அது வந்து என் பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ பொ- பையன் பெற்றிருக்கிறவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவை கேட்டிங்கன்னா அது வந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. நான் போய்
ஏன்னா அவங்க தானே நகை வாங்க போறாங்க.
ஸோ என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது வந்து நம்மளா கொடுக்கணுமே தவிர அது டிமாண்டிங்காக இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
இருக்கிறவன் வாங்குறான், இல்லாதவன் சும்மா இருக்கான், அவ்வளோதான். இது இந்த மாதிரி ஏறிக்கினே போனால் அப்புறம் நாங்களாம் என்ன பண்ணுறது? ஏழை மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அதுக்கு யார் என்ன பண்ணணும்? சிஎம் தான் கொஞ்சம் பார்த்து அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். இந்த மாதிரி தங்க விலை இப்படி ஏறிக்கினே போகுது, நடுத்தர மக்கள்லாம் எப்படி வாங்குவாங்கன்றது அவருக்கு தான் தெரியணும், அவங்களுக்கு தான் தெரியணும். ஏழையே இப்படியே இருந்துருந்தா, பணக்காரங்களே வாழ்ந்துனே இருந்தால் அப்புறம் எப்படி சொல்லுங்கள்? ஏழை எங்கே போகிறது? சரியா? இருக்கிறவன் வாங்குறவன், இல்லாதவன் சும்மா கிடக்குறான், அவ்வளோதான்.
நாளுக்கு நாள் அதுவும் இந்த ஒரு ஒரு கடந்த ஒரு சில மாதங்களாக ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு இருந்தது பார்த்தா எண்பது எழுபதுன்னு போயிட்டு இருக்குது. ஒரு லட்சம் போகும்னு சொல்கிறாங்க. எங்களுக்குலாம் ஒரே கவலை தான். ஆனால் வந்து இப்போ வாங்க முடியலனாலும் இருக்கிறதையாவது பத்து ரூபா வச்சுக்கணுன்ற மாதிரி எங்களுக்கு எண்ணம் இருக்குது. வருங்காலம் இது குறைஞ்சா நல்லா நல்லா இருக்கும். பெண்களுடைய முதலீடாகவும் இருக்குது. பல குடும்பங்களுக்கு வந்து அவசர தேவைக்கு தங்கம் வந்து பெரு உதவியாக இருக்குது. அவங்களுடைய அவசர பசங்க படிப்புக்காகவும் வீட்டு செலவுகளுக்காகவும் வந்து தங்கத்தை வந்து அதை முதலீடாக நினச்சி தான் வாங்குறாங்க. போடுறதை விட முதலீடுக்காக தான் அதிகமாக வாங்குறாங்க. இது வருங்காலங்களில் மிகவும் குறையும்னு நினைக்கிறேன். அது அது வந்து பெரிய பணக்காரர்கள் மட்டும் வாங்கக்கூடிய ஒரு பொருளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் வரும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் கவலை அடிக்க கவலை அளிக்கிறது எங்களுக்கு. நாளுக்கு நாள் டிசைன்ஸ் மாறிட்டே வருது. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கே ஒரு டாலர் செயின் ரெண்டு வளையல் இருந்தால் போதும் நினைப்பாங்க. இப்போ வந்து ஆன்டிக் அது இதுன்னு சொல்லிட்டு வெரைட்டிஸ் நிறைய கிடைக்குதுன்றதால அது இவ்வளோ தான் வேணும்னு வந்து யாராலையும் சொல்ல முடியாது சார். முன்னாடிலாம் வந்து ஆண்கள் தான் பெண்கள் தங்கம் போட்டு கட்டிட்டாங்க. அந்த காலம் மறுபடியும் வரும்னு நினைக்கிறேன்.
பாளைய வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். தாலிக்கு தங்கம் அம்மா அம்மா பேரில் கொடுத்தாங்க, அதை இந்த பேரில் நிறுத்திட்டாங்க. அது கொடுத்த வரைக்கும் நல்லது. நிறுத்த இந்த பேரில் நிறுத்தினால ஏழை பாளைய தாலி வாங்க கூட முடியாத நிலமையில இருக்குது. ரொம்ப கஷ்டம்தான். ஒரு பவுன் ரெண்டு பவுன் போட்டு கட்டி கொடுக்குறது கஷ்டமாக போயிடும். இப்போ நான் ரொம்ப எழுபத்தையாயிரம் ரூபா ஆகி போச்சு. செய்கூலி சேர்த்து எழுபது எண்பதாயிரம் ரூபா ஆகி போச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு பவுனு. யாருனாலையும் முடியாது சார். இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை.
நடுத்தர மக்கள் தான் சார் பாதிக்கப்படுறாங்க இதனால. ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து கல்யாணம்னு வச்சுக்கும் போது அவங்க அந்த இடத்துல போய் வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா கல்யாணம் கல்யாண பே நான் சொல்றதுன்னா கல்யாண பேச்சு எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஐம்பது சவரன் நகை அந்த மாதிரி சொல்லும்போது நாளுக்கு நாள் ஏறும்போது என்ன ஆகுது? இதில் பாதிக்கப்படுறது யாரு? நடுத்தர மக்கள் மட்டும்தான் அவங்க பாதிக்கப்படுறாங்க. மற்றவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நம்ம தான் கவலைப்பட வேண்டியதாக இருக்கு. நம்ம வந்து அடுத்த ஃப்யூச்சருக்கு நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்றது இருக்கு. ஸோ ஒரு ஐம்பது சவரனா நம்ம சேர்த்து வைக்கணும் நெக்ஸ்ட் ஃபியூச்சருக்கு. இது வந்து அவங்க கம்மியாகணும். என்னைய கேட்டால் கம்மியானதான் நம்ம நம்மள மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் வந்து வாங்க முடியும். இப்போ நம் நாங்கள் இருந்த நை நைன்டிஸ் அந்த எயிட்டிஸில் இருந்ததுனால அந்த ஒரு இதில் வந்து அந்த அமௌண்ட் எங்களுக்கு ஓகே டூ தௌசண்ட். இப்போ செவரனுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இருந்தால் கூட ஓகே ஓகே தான்.
கண்டிப்பாக ஆக்சுவலி நீங்கள் சிஸ்டமை தான் மாற்றணும். ஆக்சுவலி இது வந்து ஜென்ரலாக ஏறிட்டே தான் போக போகுது. இவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க கல்யாணம் பண்ணோன்னா இவ்வளோ நகை கொடுக்கணும் இது பண்ணணுன்ட்டு. அந்த சிஸ்டமை மாற்றினா எல்லாம் சரியாக போயிடும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து நகை வந்து நிறைய லேடிஸ்க்கு நகைங்க பிடிக்காம இருக்காது, எல்லாருக்குமே நகை பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுக்கு நகை பிடிக்கும் அப்படின்னா?
இல்லை, எனக்கு பிடிக்காது.
இப்போ நகை வந்து ந இப்போ நகை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லும்போது எவ்வளோ நகை சேர்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
போட போகிறவங்க அவங்களுக்கு எவ்வளோ என்னமோ சேர்க்கலாம். ஏன்னா எனக்கு அதை பற்றி தெரியாது. இவங்களை கேளுங்க, எவ்வளோங்க சேர்க்கணும்?
அது அவங்கவுங்க இஷ்டம், போடுறவங்க இஷ்டம்.
நீங்கள் எவ்வளோ சேர்ப்பீங்க?
ஏன்னா இப்போ எதுவும் சேர்க்க மாட்டேன். ஏன்னா என் பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் நான்.
ஓகேங்க.
நகை விலை ஏழைங்கள் வாங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, கஷ்டமாக தான் இருக்குது. உழைச்சி பொண்ணு வச்சுக்கிறவங்களாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு நினைப்பாங்க. ஆனால் நகை போட்டு தான் கல்யாணம் பண்ணி போகிறேன்றவங்களுக்குலாம் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏழைங்களுக்கு. பணக்காரங்க வாங்கிடலாம், ஏழைங்க வாங்க முடியாது. வீட்டு வேலை செஞ்சு கஷ்டப்படுறவங்களாம். நாங்கள் ஒரு பத்து பாஞ்சு சேர்த்து பொ பொம்பளை பிள்ளைங்களுக்கு போடலாம்னு நினைப்போம். ஆனால் அது அதுக்கு ரொம்ப ஏறிக்கினே போனால் எங்களால் முடியாது இல்லையா? போச்சுன்னா நகையை பார்த்தா எதிர்பார்க்கவே முடியாது நாங்கள். ஏன்னா அந்த அந்த மாதிரி கட்டத்தில் நாங்கள் இப்போ இருக்கோம், வாங்க முடியாத அளவுக்கு. ஏன்னா வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு தான் பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அதுங்களுக்கும் கொஞ்சம் நகையை போடணும்னு நினைப்போம். ஆனால் ஜாஸ்தியாக இருக்கும்போது எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நகை விலை எவ்வளோ குறைஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓரளவுக்கு அதிகமாக இல்லைனா கூட ஓரளவுக்கு ஒரு முப்பது அப்படி வந்தால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதிகமாக இப்போ எழுபது ஏழு இருக்குது, அதில் பாதி குறைஞ்சா கூட போதுமே.
ஓகேங்க. ஸோ இப்போ அடுத்து வந்து இப் இப்படி நான் நகை ஏறிட்டே போச்சுன்னா நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுவாங்களா? வேற யார் பாதிக்க யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நடுத்தர மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க கண்டிப்பாக. இது இருக்கிறவங்க எப்படி எந்த கஷ்டம் இருந்தாலும் வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி வீட்டு வேலை செய்கிறவங்க, வேலைக்கே ஓடி சம்பாரித்து வாங்கணுன்ற கட்டத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க முடியாது. பசங்களை படிக்க வைக்கணும்னா கூட ஒரு நகை வாங்கி வச்சாதான் பேங்க்கில் வச்சு கூட படிக்க வைக்க முடியும். அது இல்லைன்னும் போது எங்களால் கஷ்டம்தான். அது படிப்பு செலவு உட்பட கஷ்டம்தான் ரொம்ப அதிகமாக ஏறிக்கிட்டு போனாங்க.
கண்டிப்பாக கஷ்டம்தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். இப்போ நாங்களே எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கிறோம் இன்னும் டூ மந்த்ஸில். வாங்குறது ரொம்ப கஷ்டம்தான். இந்த மாதிரி அது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் முன்னாடியெல்லாம் வந்து எப்போ ஒரு வாட்டி ஏறிட்டு இருந்தது. இப்போ கண்டினியூஸாக எவ்ரிடே எவ்ரிடே வந்து நூறு இரநூறு முந்நூறுன்ட்டு ஏறிட்டே இருக்கனால ரொம்ப கஷ்டம்தான் வாங்குறது. ஸோ என்ன சொல்கிறது, சேர்த்துக்கணுன்ற ஆசை எனக்கெல்லாம் இல்லை, இருக்கிறதே போதுன்ற மாதிரி. பட் நான் வந்து என்னை பற்றி யோசிக்கல. ரொம்ப middle class, lower middle class எல்லாம் கண்டிப்பாக கோல்டு போட்டு தான் கல்யாணம் பண்ண வேண்டிய நிலைமை இப்பெல்லாம். அவங்கள நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ எங்கள் பொண்ணுக்கெல்லாம் நாங்கள் ஓகே ஓரளவுக்கு இது வசதி இருக்கிறதுனால பண்ண முடியும். இப்போ நூறு பவுன் போடணுன்னா ஐம்பது தான் போட முடியும்னு வச்சுக்கோங்க. ஒரு இருபது பத்து பவுன் போடுறவங்க நிலைமை நினச்சி பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் பேசுறது, பயங்கரமான ஸ்ட்ரெஸ் அது. இப்போ இந்த மாதிரி கோல்டு ஏறிட்டே போகிறது வந்து.
இந்த மாதிரி ஏறி போனால் என்ன பண்ண முடியும்? பொண்ணுங்க ஓடுறது தான் செய்வாங்க. நகை விலை கம்மியாக இருந்ததுன்னா எதனா ஒரு பொண்ணை பா மாப்பிள்ளை வீடு பார்த்து ஏதோ அவர் கேட்குறது நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம். இப்போ விலை ஏறி போனதுனால என்ன பண்ண முடியும்? எல்லாமே லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணின்னு போயின்னு கிடக்குறாங்க. அப்புறம் எங்கேருந்து நகை வாங்கி போடுறது? இப்போ நான் வ- ஒரு நாளைக்கு முப்பது ரூபா சம்பாதிக்கிறேன். ஒரு நாளைக்கு இரநூறுபா இரநூ இரநூறுபா இரநூ முந்நூறுபா தான் சம்பாதிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கே சம்பாதிக்குது? அப்புறம் சாப்பாட்டுக்கு, வீட்டு வாடகை, இங்கேருந்து பஸ் பாருக்கு, அதே சரியாக போயிடுது. அப்போ அதில் வச்சு நான் என்னத்த நகை வாங்கி பிள்ளைங்களுக்கு ஒரு பேரன் பேத்திக்கோ எதனா செய்யணும்னா எப்படி செய்ய முடியும்? இப்போ எதனா ஒரு நகை கடையில் போய் ஏதோ சேர்த்து வச்சு நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோ, உள்ளே போகணும் நோஞ்சோன்னே வலை சொன்னோன்னே அப்படியே ரிட்டர்ன் ஆகி வர வேண்டியதான். அப்புறம் எங்கே நகை விலை வாங்குறது? இந்த மாதிரி அதிகமாக எங்களை பற்றி எங்களை மாதிரி ஏழைப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி இது பண்ணலாம், கம்மி பண்ணலாம். இருக்கப்பட்டவங்க பணம் வசதியோடு இருக்கவங்க அவங்க வாங்குவாங்க. எங்களால் வாங்க முடியுமா? எங்களால் வாங்க முடியாது. நாங்கள் இருக்கிற வச்சு வருமானம் இந்த கவரிங் நாங்கள் எடுத்து மாட்டிக்கினா கேட்குறவங்கள இது தங்கம் தங்கம்னு சொல்லி சீன் போட்டுன்னு உக்காந்து அவ்வளோதான் அவ்வளோதான்.